கத்திரிக்காய் மிக்சட் மசாலா பொரியல் செய்ய போகிறோம். கத்திரிக்காய் கொஞ்சம் அதிகமாகவும், கேப்சிகம், உருளைக்கிழங்கு, கேரட், இது எதான ஒரு கோவக்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, இல்லை இந்த காய்களே போதும். இதுக்கு வந்து வறுத்து அரைக்கணும். அதுக்கு வந்து கொஞ்சம் மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், கடுகு ஒரு அரை ஸ்பூன், பட்டை ஒரு சிறிய துண்டு, தனியா 2 ஸ்பூன், தேங்காய் துருவல் ஒரு 2 டீஸ்பூன், மிளகாய் காஞ்ச மிளகாய் ஒரு 4 அல்லது 5, காரத்துக்கு ஏற்ப கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து வறுத்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ வறுக்கலாம். இதெல்லாம் நல்லா கழுவி கட் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சிடலாம். Welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல சூப்பரான பொரியல் பண்ணலாம். இது வந்து நம்ம பொரியலாகவும் சாப்பிட்லாம், சாப்பாட்டு கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். கத்திரிக்காய் மிக்சட் மசாலா பொரியல். அதுக்கு வந்து நம்ம இப்போ வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்துக்க போகிறோம். இதுக்கு எல்லாம் என்ன வறுத்துக்கணும் அப்படின்னாக்கா பாருங்கள், கொஞ்சம் 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இதில் 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு எல்லாம் போட்டாச்சு. இப்போது பட்டை ஒரு துண்டு, 2 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் தனியா, ஒரு 4 மிளகாய். இது கொஞ்சம் காரம் கம்மியான மிளகாய் 5 போட்டிருக்கேன். காரமாக இருந்ததுன்னா 4 மிளகாய் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்ம இப்போ வறுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக கொஞ்சம் ஓரளவுக்கு இதில் வந்து செவக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. போட்ட உடனே பாருங்க, நல்லா தனியா ஜீரகம் வாசனையெல்லாம் வந்தாச்சு. கொஞ்சம் லைட்டாக சூடாகிற அளவுக்கு நல்லா வறுத்து இப்போ வந்து பொரிச்சிடலாம். இது நல்லா வறுத்தாச்சு. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், தேங்காய் போடாமல் கூட இது பொடிச்சிக்கலாம். தேங்காய் போட்டால் லாஸ்ட்டில் போட்டு இதை நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிட்டு வந்துடுறேன். பொருட்களெல்லாம் வறுத்தாச்சு, அது வந்து பொடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கடாயை வற்ற வச்சு ஆயில் போட்டுக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் அதிகமான காய்கள் எடுத்தால் கொஞ்சம் அதிகமான எண்ணெய், ஒரு 3 டீஸ்பூன். நான் இன்றைக்கி வந்து இப்போது 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். எல்லாமே ஒரு சின்ன சின்ன கப்பில் கேரட் ஒரு கப்பு, இது பாருங்கள் கேப்சிகம், கேரட், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காவை நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் மட்டும் நான் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கேன், அது நம்ம விருப்பம்தான். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இதில் கடுகு வெடிக்கட்டும். வெடிச்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் மஞ்சள் தூள் இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து கடுகு நல்லா வெடிக்கட்டும். இது இந்த மிக்சட் வெஜிடபிள்ஸ் பொரியல் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு போடக்கூடிய அந்த மசாலா தூள் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அது நம்ம கொஞ்சம் மெயில்டாக இருக்கிற ரசம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் கூட நம்ம தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடுகு பொடியுது, நல்லா படபடப்படான்னு நல்லா வெடித்ததுக்கப்புறமா வெடிச்சு இப்போ நம்ம ஒரு ஒரு வெஜிடபிள்ஸாக பொடிச்சிட்டு பாருங்கள், நல்லா வெடிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம ஒரு ஒரு வெஜிடபிள்ஸாக இதில் சேர்த்துடலாம். இது கேரட், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, கேப்சிகம் ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ வந்து கத்திரிக்காவும் இதில் ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இதில் கத்திரிக்காயும் சின்ன சின்னதாகவே கட் பண்ணிக்கலாம். இதில் கத்திரிக்காயும் இதில் சேர்த்துட்றேன். இப்போது எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். பாருங்க, இப்போ வந்து நான் வந்து இதை நல்லா கலக்கிடுறேன் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். பாருங்கள், இதை ஒரு ஒரு வாட்டி நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணுறது எதுக்குன்னா ஈவனாக நல்லா வேகட்டுன்றதுனால. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு நம்ம சாய்ஸ் தான் அது. எப்படியும் வேகத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நான் வந்து இப்போ கல்லுப்பே இதில் வந்து சேர்க்குறேன். கரைஞ்சிரும் கல்லுப்பு சேர்த்தாக்க. கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு கிளறிட்டு நான் வந்து இப்போ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணிடலாம். இப்போ காய் பாருங்க, இதுக்கு வந்து நான் தண்ணியே ஆட் பண்ணலை. கத்திரிக்காய் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தது இல்லைங்களா, அது மட்டும்தான் எடுத்து போட்டது. நான் இது வரைக்கும் தண்ணியே ஆட் பண்ணல. ஆனால் சூப்பராக வெந்துருச்சு காய் எல்லாமே. கேரட் செக் பண்ணால் போதும். நம்ம கேப்சிகமோ உருளைக்கிழங்கோ கத்திரிக்காயோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக வெந்துடும். கேரட் மட்டும் நல்லா வெந்துட்டால் போதும், சூப்பராக வெந்துருச்சு. கேரட்டுமே நல்லா அருமையாக வெந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பொடியை ஆட் பண்ணிடலாம்.
மிளகு, ஜீரகம், கடுகு பாருங்கள். இந்த பொடியை ஆட் பண்ணிடலாம். இந்த பொடியை ஆட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். அந்த சீரக வாசனை, மிளகு வாசனை. இதில் வந்து கொஞ்சம் கடுகு கூட ஆட் பண்ணி சேர்த்துருக்கோம். தனியா மிளகாய் எல்லாம் சேர்க்கும்போது இது வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அருமையான ஒரு பொரியல் ரெடி. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பொரியல் எப்படி இருக்குது பார்க்கலாங்களா? உப்பு வந்து முதலையே நம்ம இதில் சேர்த்தாச்சு. நல்லா காய் வேகும் போது அருமையாக இருக்குங்க. சூப்பரான நல்லா இருக்குது பொரியல். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் நீங்களும். இது வந்து நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்ல வெஜிடபிள்ஸை சேர்த்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷன்ஸும் கிடைக்கும். கேரட்டு, உருளைக்கிழங்கு டேஸ்ட்டு, உருளைக்கிழங்குமே வந்து குழந்தைங்களுக்கு தேவையான அளவுக்கு அதுலேயுமே சக்திகள் இருக்குது. நம்ம கம்ப்ளீட்டாக உருளைக்கிழங்கு வந்து ஒதுக்கவே கூடாது. மாவுச்சத்து மட்டுமே இருக்குன்ட்டு நம்மளுக்கு தேவையானது உருளைக்கிழங்குல கேரட், கத்திரிக்காயில் அவ்வளோ அயர்ன் இருக்குது. சூப்பரான ஒரு பொரியல் பார்த்தீங்களா? ரொம்ப நல்லா இருக்குது இல்லைங்களா? அதுக்கு தேவையான மசாலா மட்டும் வறுத்துட்டு நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பொரியல் செய்யும்போது இது கூட நம்ம வந்து கோவக்காய் சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த வெஜிடபிள்ஸ் வந்து போதுமானது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.